Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குலாப் ஜாமுன் மிக்ஸ் இல்லாமல் குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது நம்ம ரெடிமேட் மிக்ஸ் இல்லாமல் நம்மளாக மாவு தயார் பண்ணி செய்கிறது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்கள் தீபாவளிக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க இந்த டிஷ் எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்திருக்கிறேன். ஒரு கப் அளவு பால் பவுடருக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா வேணும். மைதா இல்லைன்னா கோதுமை மாவு எது வேணால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடா இல்லைங்க, பேக்கிங் பவுடர். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துனதுக்கப்புறம் லைட்டாக நல்லா பெசரி விட்டுக்கோங்க. நல்லா நெய் எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி பெசரி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேலு ஒரு கால் கப் அளவு பால் எடுத்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க. இது லைட்டாக நம்ம தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப இறுக்கமாக பிசையக்கூடாது. பால் தெளித்து தெளித்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம பால் பவுடர் அளந்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை, ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி. ரெண்டு கப் சர்க்கரை, ரெண்டு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இந்த சர்க்கரை நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிக்கட்டுங்க. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். ஏலக்காய் தூள் வேண்டான்னா ரோஸ் எசன்ஸ் கூட சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு பதம் எல்லாம் எதுவும் இல்லைங்க. பிசுக்கு பதம் வந்தால் போதும், கம்பி பதம்லாம் தேவையில்லை. அந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு பிசு பிசுப்பு பதம் வரும். அந்த டைமில் நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ இந்த மாவு பார்க்கலாம். கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கோங்க. எப்பயுமே நம்ம குலாப் ஜாமுன் ரவுண்ட் ஷேப்பில் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி ஷேப்பில் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் ஆயிலை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதில் இந்த மாதிரி வச்சு போடுங்க. ஃபஸ்ட்டு டைம் போடும்போது உடனே கொஞ்சம் லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க, இல்லைன்னா கீழே போய் செட்டில் ஆகிடும். அந்த சைடு மட்டும் நல்லா ப்ரௌன் ஆகிக்கும். அதனால் நம்ம உடனே திருப்பி விட்டுக்கணும். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே எல்லாம் வேகும். இந்த மாதிரி நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள் எவ்வளோ புசு புசுன்னு வந்திருக்குன்னு. இப்போ மற்றதையும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்படி எல்லாத்தையும் சேர்த்துனதுக்கப்புறம் உடனே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா திருப்பி திருப்பி எடுத்துருங்க. இல்லைன்னா உள்ளே மாவு மாவாக இருக்கும், மேலே மட்டும் நல்லா ப்ரௌன் ஆகிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஆற வச்சுருந்தோம்ல சர்க்கரை பாகு, அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணலாம். பாருங்கள், செம்ம டேஸ்டான ஜூஸியான குலாப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்ஸ்டன்ட் பேக்கு எதுவுமே யூஸ் பண்ணலை, நம்மளே மாவு பிசைஞ்சு செஞ்சுருக்குறோங்க. குலாப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கணுங்கிற அவசியமே இல்லை, அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். இந்த வருஷம் தீபாவளிக்கு இந்த டிஷ்ஷையும் செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.